கழிவினை வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில் மயில் ஏறி கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அட்டதொட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்ட தேவதையும் துட்ட பிசாசும் விட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூலி விடும் வெள்ளி வஞ்சனை பேதாளம் துன்ப பிசாசுகள் நடுங்க பதை பதை திஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நுறுக்கி சூளத்தால் சுத்தி தூ தூளு தூளுருவி வேலாயுதத்தால் வீசி பருகி மடிவிட்டேவி வடவாகினி போல் தழுவி அக்கினியாய் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் சாலி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகர்ம வீர பத்திர சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் வெறு திரி திரி திகிரி அக்னி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடைக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனதில் இருந்த தம்பனம் மோகனம் தயவாவசீகரம் இன்பமா கருடனும் மேவும் உச்சாடனம் ஒன்பதாம் போ பேதான் வலி தருமாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர் வித்வேடனும் தந்திர மந்திர தருமணி அச்சரம் உந்தன் விபூதி உடனே ஜபித்து கந்தனின் தோத்திர வசமாய் காக்க ஏந்தன் மனத்துள் ஏது வேண்டியதும் தந்துர சிந்தருள் தயாவர சரணம் தந்தம் எனக்கருள் என்முக சரணம் சண்முக சரணம் சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்குரு சங்காரா சரணம் சரணம் சரவண பௌவாம் சரணம் சரணம் சண்முகா சரணம் திருவேரகம் சுவாமி மலை குருநாதன் ஓமெனும் இரதம் உரைத்திர சிவனார் காமரு உதித்த கணமறை பொருளே ஓங்காரமாக உதயத்தெழுதே ஆங்காரமாக அறக்கருகுலத்தை வேறாக களைந்த வேளவா போற்றே தேரா சூரரை துண்ட துண்டாங் துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசி அறுத்து பாலா போற்றி பழனின் கோவே நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே நானெனும் ஆணவம் நன்னிடாது என்னை காரணி வந்து காப்பதும் கடனே காளி கூலி கங்காளி ஓங்காரி கூலி கபாலி துர்க்கை வேமாளி ஏமாளி போற்றும் முதல்வா புனித குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி ஏகாச்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமகர் பொருளே துவியச்சரத்தா தொல்லுலகு எல்லாம் அதிசயமாக அமைந்தவா போற்றி திரியச்சரத்தால் சிவனயன் மாளும் விரிபாருலகில் மேன்மையுற்றவனே சதுர சதுர சரத்தா சாற்று நல்யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில் வாகனனே பஞ்சாசரத்தால் பரமன் உருவதாய் தஞ்சமென்றோரே தலைத்திர செய்தேன் நெஞ்சகத்து இருக்கும் நித்தனே சரணம் அஞ்சலி செய்த அமரரை காக்கும் ஆறு கோணமாய் ஆறு தெழுதாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறு செவியும் அகன்ற மார்பும் ஆறு இரு கண்ணும் அற்புத வடிவமும் சரவணை வந்த சராச்சர பொருளே ஹரணயன் வாழ்த்தும் அப்பனே கந்தா கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் சரங்குடைந்து ஓட தாரகாசுரன் முதல் வேறற சூழ்குளம் முடித்து மகிழ்வாய் சீர்திருச்செந்தூர் தேவசேனாபதி அஷ்டகுலாச்சலம் யாவையுமாகி அஷ்டசித்தை களருள் ஈசன் புதல்வா துட்டசங்கார சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வைரா உரித்துறையே என்கோணத்துள் இணங்கிய நாரணன் கண்கொளா காட்சி காட்டிய சராச்சர சைவம் வைணவம் சமச்சரமாக தெய்வமாய் விளங்கும் சரவணபவனே சரியை கிரியை சார்ந்த நல்யோகம் இரவலர்க்கு அருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என்பால் இறங்கிய கோதுகள் இல்லா குணமென கருளை தரிசனம் கண்ட சாதுவோடு உடன் யான் அர்ச்சனை செய்து அனுகிரகம் செய்வா. வெள்ளிவல் வினயம் பீனிச மேகம் வல்ல பூதங்கள் மாயமாய் பறக்க அல்லவை போக்கிய நின் நண்பரோடு என என்னை சல்லபா சல்லாபமாக சகலரும் போற்ற கண்டு களிப்புற கருணை அருள்வாய். அண்டர் நாயகனே அருமறை பொருளே குட்டி சாத்தன் குணமிலா மாறன் தட்டிலா தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கராகதரும் தக்கரா கதரும் மண்டை வழியுடைய வாதமும் குன்மமும் சூளைகா மாலை சொக்கலும் சேமம் மூல ரோகங்கள் முடக்குள் விழிப்பு திட்டு முறைகள் தெய்வத சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியம் கட்டிலா கானோய் கண்ணோய் கண்ணேறு முதலா வெட்டு காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் போதிய நீரிட கண்ணலொன்றதனில் கலைந்திட கருணை செய்வதுன் கடனே செந்தில் நாயகனே தெய்வநாயகனே தீரனே சரணம் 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 சரவணபவ சரணம் சரணம் சண்முகாச்சரணம். குன்று தோராடும் முருகன் குமரன் கணபதி துணைவா கங்காதரன் முதல்வா குணவதி உமையால் குமர குருபரா வள்ளி தெய்வானை மருவிய நாயக வெள்ளி துள்ளி மலையேறும் சுப்பிரமணியா அளவொளி பிறவை அருள் வடிவாழ்வேளா பழனி நகரில் பதி அனுகூலா திருவாவை நன்குடி சிறக்கும் முருகா அருள் சேர் சிவகிரி ஆறுமுகவா சண்முக நதியும் சராவன்றி மலையும் பன்முக நிறைந்த பழனிக்கு இறைவா ஆறாறு நாற்று அட்டமங்கலமும் வீரவையாபுரி விளங்கும் தயாபரா ஈராறு வலனி எங்கும் தலைக்க பாராறு சண்முகம் பகரும் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறு இருபயமும் ஆறு இருகாவும் வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த சிந்தூரமும் வெந்திரு வெந்நீரணியே திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண்ணான்கு மூன்றும் குடித்த புறமும் கூறிய மோக்கம் கணித்த மதுரித்த கனிவாயுதலும் வெண்ணிலா பிறவை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா.